ஸ்டூடெண்ட்ஸ் இவங்கெல்லாம் எதுவுமே சப்போர்ட்டே பண்ணல, அதனால் வந்து இது நடக்காமல் போயிடுச்சு அப்படின்னு யாருமே சொல்லிடவே கூடாது. டவுன்லோட் பண்ணாமல் யாருமே இந்த லிங்க்கை கிளிக் பண்ணாதீங்க. ரீ எக்ஸாம் வைக்கிறாங்க வைக்கல என்னன்னாலும் பண்ணிட்டு போட்டுங்க. ஏதாவது ஒன்று பண்ணுவாங்களே, இத்தனை பேர் கூடுறாங்களே, ஏதாச்சும் ஒன்று பண்ண மாட்டாங்களா? யோசிச்சு பாருங்கள் நீங்களே. இன்றைக்கி இந்த நாளில் இருக்கோம் அப்படின்னா நீங்கள் ஒவ்வொருத்தரும் காரணம் தான். நான் எதுவுமே பண்ணலையே அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. சைலண்ட்டாக விட்டுட்டா அப்படியே இவங்க பாட்டு கடந்து போயிடுவாங்க. இதை மட்டும் எங்களுக்காக தயவு செஞ்சு வந்து பண்ணுங்கள். நான் உங்களை கெஞ்சி கூட கேட்டுக்கிறேன், சரிங்களா? இத்தனை பேர் வரணும் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தோம், கடைசியாக வந்தாச்சு. நம்மளால் அந்த களத்தில் நிற்க முடியல அப்படின்னாலும் நீங்கள் ட்விட்டரில் நின்னுங்க. பெர்மிஷன் லெட்டரும் பார்த்தீங்க அப்படின்னா நேற்று கொஞ்சம் டிலே ஆகி தான் வந்தது, சரிங்களா? அதுக்கு மேலே வந்து புக் பண்ணி வர்றது அப்படிங்கிறது சாத்தியம் நிறைய பேருக்கு கிடையாது, இருக்காது. ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம என்ன எதிர்பார்த்தோமோ அந்த அன்னைக்கு வந்து நம்ம நின்றுட்டுருக்கோம். அன்னைக்கு இது வந்து நம்மளோட நாள். தயவு செஞ்சு வந்து இதை வந்து எப்படி நம்ம வந்து பயன்படுத்த முடியுமோ நம்ம அந்த அளவுக்கு வந்து அந்த ஒரு 2 மணி நேரத்தை நம்ம வந்து பயன்படுத்தி நம்ம யார் அப்படிங்கிறது நம்ம வந்து காட்ட வேண்டிய நேரம் அப்படிங்கிறது இன்றைக்கி நம்மளுக்கு வந்திருக்கு. எல்லாருமே வந்து சப்போர்ட் அப்படிங்கிறது பண்ணுங்கள். வர முடியாத நண்பர்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் ட்விட்டரில் வந்து ட்ரெண்ட் பண்ணுங்கள். நான் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், சரிங்களா? யார் யார் வந்து ட்விட்டர் அக்கௌண்ட் இருக்கோ அக்கௌண்ட்டு ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணுங்கள். இன்ஸ்டால் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ட்விட்டர் வந்து ட்ரெண்டிங் குரூப்போட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஸ்ட்ரெயிட்டாக உங்களுக்கு அந்த குரூப்புக்கு போயிடும். அவங்க என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க, அவங்க ஏதாச்சும் பேனர் கொடுப்பாங்க அப்படின்னா ட்விட்டரில் போஸ்ட் பண்ண தெரிஞ்சவங்க போஸ்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ரீபோஸ்ட் வந்து பண்ணுங்கள், சரிங்களா? போஸ்ட்டு போடுறது அப்படிங்கிறது பெரிய விஷயம் கிடையாது. அதுலேயுமே வந்து குரூப்லேயே கொடுத்துருப்பாங்க எப்படி வந்து போஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, எப்படி ரீபோஸ்ட் வந்து பண்ணுறது. ரீபோஸ்டெல்லாம் ஒன்றுமே கிடையாது. நீங்கள் லைக் தட்டி விடுற நேரம் தான் ஆகும், சரிங்களா? இப்போ நீங்கள் யூடியூப்பில் லைக் போடுறீங்க இல்லையா, யூடியூப்பில் லைக் போடுறீங்க, ஃபேஸ்புக்கில் வந்து லைக் போடுவீங்க, அந்த மாதிரி தான், சரியா? நீங்கள் ரீபோஸ்ட் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வந்து இப்படி அந்த கீழே சிம்பிளில் வந்து இருக்கும், அவங்க காமிச்சிருந்துருப்பாங்க, வீடியோவில் வந்து காமிப்பாங்க. அதை பார்த்துட்டு நீங்கள் அதை கிளிக் பண்ணி ரீபோஸ்ட் மட்டும் நீங்கள் பண்ணிகிட்டே இருங்க போடுற போஸ்ட்டை, சரியா? இப்போ நான் பேனர் வச்சு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆஸ்பிரன்ட்ஸ் எல்லாருமே இப்போ ஆன்லைனில் போடக்கூடியவங்க, சரியா? ஆஃப்லைனில் வந்து பார்த்துப்போம், அது நம்ம வந்து வேறு லெவலில் கொண்டு போக போகிறோம், அது வந்து இருக்கட்டும் ஒரு பக்கம். நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா அந்த நம்ம போராட்டத்தில் கொண்டு போகக்கூடியதை நம்ம அதை வந்து இன்னும் அதிகப்படுத்தக்கூடியது, இன்னும் நிறைய பேர்த்துக்கு தெரிய வைக்கக்கூடியது யாராக இருக்கணும் அப்படின்னா நம்ம தான் வந்து தெரிய வைக்க போகிறோம். நல்லா புரிஞ்சுக்கோங்க, அந்த Twitter Trending அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியம், சரிங்களா? நம்ம இந்த அளவுக்கு இன்னைக்கு இங்கே நிற்கிறோம் அப்படின்னா ட்விட்டர் அந்த ட்ரெண்டிங்கும் ஒரு காரணம் அப்படின்னு கூட சொல்லலாம், சரிங்களா? ஏன்னா இப்போ போய் பெர்மிஷன்லாம் கேட்குறாங்க அப்படின்னா சாதாரணமாக வந்து பெர்மிஷன் அப்படிங்கிறது இது கொடுத்துருக்கவே மாட்டாங்க. தயவு செஞ்சு நீங்கள் புரிஞ்சுக்கணும் இதில், சரிங்களா? ஏன்னா இப்போது ஆகஸ்ட் 15 வந்து நம்மளுக்கு வந்து இண்டிபெண்டன்ஸ் டே அப்படிங்கிறது கூட வரப்போகுது இப்போ. அப்போ இந்த டைமில் நம்மளுக்கு பெர்மிஷன் வாங்குறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதுவும் சென்னையில் போய் வாங்கியிருக்காங்க அப்படின்னா யோசிச்சு பாருங்கள். அப்போ இந்த அளவுக்கு நம்ம எவ்வளோ இந்த இதை பற்றி நம்ம பேசியிருப்போம், இதை அவங்கக்கிட்ட போய் கொண்டு போய் சேர்த்துருந்துருப்பாங்க. இந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இத்தனை பேர் வந்து இருக்கிறாங்க, இத்தனை பேர் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து சொல்லி தான் இந்த வந்து வாங்கியிருந்திருப்பாங்க, சரிங்களா? அவங்க கூட சொன்னாங்க, இது வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இந்த பெர்மிஷன் அப்படிங்கிறது கொடுத்தாங்க, பெர்மிஷன் அப்படிங்கிறது வாங்கணும் அப்படின்னு கூட சொன்னாங்க, சரிங்களா? ஸோ தயவு செஞ்சு அவங்க எந்த அளவுக்கு நம்மளுக்காக வந்து கஷ்டப்பட்டுட்டு எங்கெங்கேருந்தோ வந்து இன்ஸ்டியூட்லேருந்து வந்து வராங்க, சரிங்களா? இவர் நட்ராஜ் சார் ஆரம்பத்துலேருந்து போராடி இப்போ எப்படியோ வந்து வாங்கிட்டாங்க பெர்மிஷன். அவருக்கு ரொம்ப ரொம்ப நம்ம வந்து கடமைப்பட்டிருக்கோம், நன்றி கடமைப்பட்டிருக்கோம். தயவு செஞ்சு அவங்களுக்காக நான், சரிங்களா? இப்போது சாய் சாராக இருக்கட்டும், கிறிஸ்டோபா சார், இவங்க எல்லாமே வந்து போயிருக்காங்க. கற்பது ஐஏஎஸ் அகாடமிலேருந்து போயிருக்காங்க, சரிங்களா? அப்புறம் என்ஆர்ஐஎஸ் அகாடமி, அது மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 25-30 அகாடமி பக்கம் வந்து போயிருக்காங்க. கரெக்டாக எனக்கு வந்து எக்ஸாக்டாக தெரியல அது எத்தனை அகாடமி அப்படின்னு சொல்லிட்டு. அது இருக்கட்டும், நம்மளுக்காக வந்து சப்போர்ட்டுக்கு இத்தனை பேர் வருவாங்களா அப்படிங்கிறத நம்ம, இத்தனை பேர் வரணும் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தோம். கடைசியாக வந்தாச்சு, புரியுதுங்களா? இப்போ நம்மளால் அந்த களத்தில் நிற்க முடியல அப்படின்னாலும் நீங்கள் Twitter-ல் நின்னுங்க, Twitter-ல் எங்களுக்காக வந்து நில்லுங்க, சரிங்களா? இதை தயவு செஞ்சு நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. தயவு செஞ்சு ட்விட்டர் இல்லாதவங்க ட்விட்டர் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணுங்கள், கீழே இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணுங்கள், ஸ்ட்ரெயிட்டாக வந்து குரூப்புக்கு போயிடும். அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுபடி நீங்கள் கேட்டிங்கன்னா போதும். 10 to 12க்கு ரெடியாக இருங்க எல்லாருமே. நீங்கள் ஒரு 8:30 மணி, 9 மணி, 9:30 மணிக்கெல்லாம் நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா ரெடியாக உட்காந்துக்குங்க, சரிங்களா? ஏன்னா உங்களால் வந்து வர முடியல அப்படின்னு எத்தனை பேர் வந்து நினச்சிருப்பீங்க. ஏன்னா பெர்மிஷன் லெட்டரும் பார்த்தீங்க அப்படின்னா நேற்று கொஞ்சம் டிலே ஆகி தான் வந்தது, சரிங்களா? அதுக்கு மேலே வந்து புக் பண்ணி வர்றது அப்படிங்கிறது சாத்தியம் நிறைய பேருக்கு கிடையாது, இருக்காது, சரிங்களா? அப்படி நீங்கள் வரலாம் அப்படின்னு நினச்சாலும் நீங்கள் அந்த டயத்துக்குள்ளே போய் ரீச் ஆக முடியுமா அப்படிங்கிறது டவுட் தான், சரியா? அப்போ அதே மாதிரி நண்பர்கள் எத்தனையோ பேர் வந்து இருப்பாங்க. ஸோ அவங்க எல்லாருமே என்ன பண்ணுங்க அப்படின்னா இந்த Twitter Trending அப்படிங்கிறத இதில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணிக்கோங்க. அது 2 மணி நேரம் மட்டும்தான். அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுபடி கேளுங்க. இதை மட்டும் எங்களுக்காக தயவு செஞ்சு வந்து பண்ணுங்கள். நான் உங்களை கெஞ்சி கூட கேட்டுக்கிறேன், சரிங்களா? இவ்வளோ நாள் நம்ம பேசுனதுக்கு பலனாக வந்து இன்றைக்கி இந்த நாள் அப்படிங்கிறது கிடச்சிருக்கு. தயவு செஞ்சு இதை வந்து யாருமே என்ன பண்ணாதீங்க, வேஸ்ட் பண்ணிடாதீங்க. அவ்வளோதான் நான் சொல்லுவேன்.
ஏன்னா இது வந்து எல்லாத்தோட வெற்றி தான். இந்த நாள் கிடைக்கிறதுக்கு உண்டானது நீங்கள் ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காரணம் தான். இன்றைக்கி இந்த நாளில் இருக்கோம் அப்படின்னா நீங்கள் ஒவ்வொருத்தரும் காரணம் தான். நான் எதுவுமே பண்ணலையே அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க, சரிங்களா? நீங்கள் எத்தனையோ வீடியோஸ் வந்து பார்த்துருந்துருப்பீங்க, ஒரு ரீபோஸ்ட் பண்ணியிருந்துருக்கலாம், இல்லை நீங்கள் யூடியூப்பில் வந்து பார்த்துருந்துருக்கலாம். அப்போ யூடியூப்பில் பார்க்குறதெல்லாம் ஒரு ஹெல்ப் அப்படின்னு நீங்கள் கேட்காதீங்க. என்ன அப்படின்னா நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா அதில் வியூஸ் வந்து அதிகமாக போகுது இல்லையா? அப்போது வியூஸ் அதிகமாக நீங்கள் ஒரு ஆள் பார்க்கறதுனால யூடியூப் வந்து ப்ரொமோட் பண்ணி நிறைய பேருக்கு அனுப்பிச்சி விட்டு இப்போ இந்த நிலைமைக்கு வந்து நிறுத்தியிருக்கு, சரிங்களா? ஸோ நீங்கள் எல்லாருமே தான் வந்து காரணம். இங்கே இன்றைக்கி நாள் இருக்குது அப்படின்னா நீங்கள் எல்லாருமே வந்து காரணம், சரிங்களா? நம்ம எல்லாருமே வந்து சப்போர்ட் பண்ணி இந்த நாளை நம்ம கொண்டு வந்தாச்சு. அந்த நாளை கொண்டு வந்ததை விளைவாக நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா இந்த நாளை எப்படி வந்து உபயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறத நல்லா யோசிச்சுக்கோங்க. கரெக்டாக 2 மணி நேரம் தான். அந்த 2 மணி நேரம் அப்படிங்கிறது நம்ம ஃபயராக இருக்கணும், சரிங்களா? நம்ம யார் அப்படிங்கிறத என்ன பண்ணணும், நம்ம TNPSC கிட்டே காட்டணும். ஏன்னா அவங்க என்ன நினச்சிக்கிட்டாங்க அப்படின்னா சைலண்ட்டாக விட்டுட்டா அப்படியே இவங்க பாட்டு கடந்து போயிடுவாங்க. எல்லாருமே பேசுகிற மாதிரி ஒரு நியூஸ் வருது அப்படின்னா அந்த நியூஸ் என்ன ஆகுது, சும்மா ஒரு வாரம் 2 வாரம் நம்மளே வந்து என்னமா நம்மளோட மைண்ட் என்ன ஆயிடுது அப்படின்னா அடுத்த நியூஸை நோக்கி ஓடிடுது. அது அந்த நியூஸுக்கு வந்து ஜஸ்டிஸ் கிடைச்சதா இல்லையா அப்படிங்கிறது நம்ம யாருமே வந்து அதுக்கப்புறம் பார்க்குறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப குறைவு, சரிங்களா? அதுக்காக தான் சொல்கிறேன், தயவு செஞ்சு இதை வந்து புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சுக்கிட்டு இன்றைக்கி நாளை வந்து பயன்படுத்துங்க. அது வெற்றியோ தோல்வியோ நம்ம போராடாமல் மட்டும் தோத்துறக்கூடாது, சரிங்களா? ரீ எக்ஸாம் வைக்கிறாங்க வைக்கல என்னன்னாலும் பண்ணிட்டு போட்டுங்க. ஏதாவது ஒன்று பண்ணுவாங்களே, இத்தனை பேர் கூடுறாங்களே, ஏதாச்சும் ஒன்று பண்ண மாட்டாங்களா? யோசிச்சு பாருங்கள் நீங்களே, சரிங்களா? ஏன்னா அடுத்த வருஷம் எலெக்ஷன் அப்படிங்கிறது நடக்க போகுது. ஸோ ஃபேவராக நடக்கிறதுக்கு நம்மளுக்கு வாய்ப்பு இருக்குது. எந்த விதத்தில் வந்து ஃபேவராக நடக்கும் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் வந்து ஏதோ ஒன்று நடக்கும், ஃபேவராக நடக்கும் அப்படிங்கிறது மட்டும் தெரியும். ஏன்னா அடுத்த குரூப் 2 வந்து வருது. அதுக்கு கூட வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா ஏதாச்சும் ஒன்று வந்து ரிஃபார்ம் பண்ணலாம், சரிங்களா? அதுக்காக தான் நான் வந்து அதுக்காக தான் எல்லாருமே வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ தயவு செஞ்சு வந்து புரிஞ்சுக்கோங்க, இது ரீ எக்ஸாம்லாம் வைக்கவே மாட்டாங்க. ஓகே, வைக்காட்டி போட்டுங்க. குரூப் 2 வந்து ஒழுங்காக வந்துச்சு அப்படின்னாலே ஒரு பெரிய விஷயம் தான். எல்லாருக்குமே அதுதான் போகிறதுக்கு ஒரு ரொம்ப ரொம்ப பயமாக இருக்கிறாங்க. குரூப் 2க்கு ஒரு வேளை வந்து இப்படி வந்துருச்சு அப்படின்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? அதே டிகிரி லெவலாக இருந்தாலுமே ஓகே தான். குரூப் 2க்கு வந்து ஜிஎஸ் நீங்கள் வெளியே போவீங்க, ஓகே. ஏன்னா ப்ரிலிம்ஸ்க்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரிலிம்ஸ்க்கு பெருசாக வந்து புக்லேருந்து மேக்ஸிமம் வந்து வந்துடும். ஆனால் இப்போ இந்த இதில் என்ன ஆச்சும் அப்படின்னா குரூப் 4லேயே ஜிஎஸ் வந்து அப்படி கேட்டிருந்தாங்க. அப்போ குரூப் 2ல் வந்து எப்படி கேட்பாங்க? அது டிகிரி லெவல் வேறு, அது சொல்லவே தேவையில்ல. டிகிரி லெவல்னு மென்ஷன் பண்ணாமையே அப்படி கேட்டிருக்காங்க அப்படின்னா இங்கே டிகிரி லெவல் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்போது எக்ஸாம் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறது கொஞ்சம் யோசிச்சுட்டு முடிவு பண்ணிக்கோங்க. இதை நம்ம இன்றைக்கி நம்ம பண்ணியே ஆகணும். கட்டாயம் எல்லாருமே பண்ணுங்கள். கீழே லிங்க் இருக்குது, அதை வந்து ஜாயின் பண்ணுங்கள் ஃபஸ்ட்டு, சரிங்களா? ஃபஸ்ட்டு எல்லாருமே ட்விட்டர் அக்கௌண்ட் இல்லாதவங்க ட்விட்டர் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணுங்கள். அந்த எக்ஸ்ன்னு இருக்குங்க, சரிங்களா? இந்த ப்ளே ஸ்டோரில் வந்து எக்ஸ்ன்னு இருக்கும். அதை டவுன்லோட் பண்ணிவிட்டு இந்த லிங்க் வந்து கிளிக் பண்ணுங்கள். டவுன்லோட் பண்ணாமல் யாருமே இந்த லிங்க்கை கிளிக் பண்ணாதீங்க. ஏன் அப்படின்னா அங்கே கவுண்ட் வந்து எண்ணிட்டு இருக்காங்க, யார் யார் வந்து எத்தனை பேர் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு எண்ணிட்டு இருக்கோம். ஸோ தயவு செஞ்சு வந்து அங்கே எதுவுமே டவுன்லோடே பண்ணாமல் இங்கே கீழே லிங்க்கை கிளிக் பண்ணி அது வந்து எந்த பிரயோஜனமுமே கிடையாது, சரிங்களா? நீங்கள் ட்விட்டர் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிவிட்டு நீங்கள் இங்கே லிங்க்கை கிளிக் பண்ணுங்கள். எல்லாருமே வந்து போராடுவோம், சரிங்களா? நம்ம என்னடா போக முடியல, அங்கே போய் போக முடியல, களத்தில் போய் போராட முடியல, இருக்கட்டும், ஒன்றும் தப்பு கிடையாது. உங்கள் கையில் இருக்கிறது நீங்கள் இங்கே உட்காந்து போராடுங்க, சரிங்களா? நீங்கள் உங்கள் வீட்டில் உட்காந்துட்டு போராடுங்க, போதும், அதுவே போதும், சரிங்களா? ஏன்னா அது ரொம்ப பலம், புரியுதுங்களா? அங்கே போராடுறதும் இங்கே போராடுறதும் ரெண்டுமே ஒன்று தான். நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா எல்லாத்துக்கும் நம்ம தெரியப்படுத்த போகிறோம். அங்கே என்ன பண்ண போகிறாங்க, அவங்களும் தெரியப்படுத்த தான் போகிறாங்க. அங்கே போராட்டம் நடக்கிறத ரீச் பண்ண வைக்கக்கூடிய வேலை யாருது? நம்மளுது தான், புரியுதுங்களா? ஸோ தயவு செஞ்சு வந்து எல்லாருமே வந்து இதை வந்து பண்ணுங்கள். எல்லாரோட ஆஸ்பிரன்ஸோட வாழ்க்கையும் வந்து இருக்குது. அது இல்லாமல் குரூப் 2வும் அதில் வந்து அடங்கியிருக்கு. குரூப் 2 வந்து எப்படி வரப்போகுது அப்படிங்கிறது, குரூப் 2க்கு ரிஃபார்ம் வேணுமா வேணாமா அப்படிங்கிறத யோசிச்சுட்டு நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க, சரிங்களா? இது போனது போகட்டும், இதுக்கு கண்டிப்பாக ரீ எக்ஸாம் அப்படிங்கிறது நம்ம கேட்க தான் போகிறோம். அதுக்கு அவங்க வந்து பதில் சொல்லி தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது அப்படி, சரிங்களா? நம்புகிறேன் நீங்கள் எல்லாருமே வந்து பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். எல்லாருமே பண்ணுங்கள், எல்லாருமே சப்போர்ட் வந்து பண்ணுங்கள். தயவு செஞ்சு எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள். யாருமே எது கேட்டாலுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க, குரூப்பில் எதுவுமே ரெஸ்பான்ஸே பண்ண மாட்டேங்கிறீங்க, இல்லைன்னு எனக்கு ஒன்றும் தெரியல, சரிங்களா? ஸோ தயவு செஞ்சு வந்து எல்லாருமே வந்து ஹெல்ப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நம்மளுக்கு எல்லாருக்குமே சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம யூனிட்டியாக இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக எது எதெல்லாம் பாசிபிள் இல்லைன்னு சொல்கிறீங்களோ அதெல்லாம் நம்ம பாசிபிளாக நடத்தி காட்டுவோம், சரிங்களா? வரலாறு நம்ம வந்து வரலாறுல நம்மளோட பேர் வந்து இடம்பெறணும், சரிங்களா? இப்படி வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பண்ணாங்க, இந்த இதை பண்ணி இதை வந்து அவங்க பெற்றாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கணும், சரிங்களா? ஸ்டூடெண்ட்ஸ் இவங்கெல்லாம் எதுவுமே சப்போர்ட்டே பண்ணல, அதனால் வந்து இது நடக்காமல் போயிடுச்சு அப்படின்னு யாருமே சொல்லிடவே கூடாது. எக்காரணத்துக்கு கொண்டும் அந்த வார்த்தை அப்படிங்கிறது யாரோட வாயிலிருந்தும் வந்து வந்துடக்கூடாது. தயவு செஞ்சு அதை வந்து புரிஞ்சுக்கோங்க. நம்ம எல்லாருமே வந்து களத்தில் சந்திப்போம், சரிங்களா? நன்றி.